பறிச்சோம்.
மிளகா செடி, பச்சை மிளகா செடி, இதோ காய் இருக்குது.
ம், மிளகா பறிச்சோம். ஆ. ஆ.
இது துளசி, வெள்ளை துளசி, கருந்துளசி இல்லை, வெள்ளை துளசி.
துளசியா? துளசி. ஆ. கருந்துளசி இல்லை, வெள்ளை துளசி. அது முல்லை செடி. அந்த பக்கம் போ.
தக்காளி செடி.
ஆமாம், அந்த பக்கம் முல்லை செடி.
இது ஜாதி முல்லை, வெள்ளை ஜாதி முல்லை.
ஆ, ஜாதி முல்லை. மல்லிகை அதோட ஜாயிண்ட் ஆயிருக்கு. ஓமவல்லி.
இது கருந்துளசி. கருந்துளசி பாலில் பறித்து இந்த இலையை போட்டால் பால் வந்து கலர் மாறிடும். இது ஓமவல்லி தழை. இதை ப பறித்து உடச்சி வச்சோம்னா இது குழந்தைகளுக்கு ரொம்ப சளி பிடிச்சப்போ பெரியவங்க குழந்தைங்க எல்லோரும் சாப்பிடலாம்.
பெரியவங்க பெரியவங்களும் சாப்பிடலாம்.
கசக்கி சாறு புழிஞ்சு சூடம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி காய வச்சு நெஞ்சில் தேய்ப்பாங்க. குழந்தைகளுக்கு எப்பேற்பட்ட சளியாக இருந்தால் சரியாக போயிடும். கற்பூரவள்ளி தழை.
துளசி தான் அதுவும். இங்க வா, மருதாணி பார்க்கலாம்.
இது வந்து இதுக்கு இது வந்து என்ன தெரியுமா?